இதுல ஆறுமுகத்தை பாருங்களே எப்படி இருக்காருன்னு. ஆமா ஆமா, அமுதா இந்த போட்டோல கண்ணை மூடிட்டா, இது பார்க்கவே இல்ல பாருங்க. ஐயா கதிரு, இங்க வந்து பாரியா, இந்த போட்டோல பாரு நீ எப்படி இருக்கேன்னு.
பாருங்கம்மா, நான் என்னத்த பாக்குறது?
ஐயா காலையில இருந்து பெட்டை விட்டு எந்திரிக்காம படுத்திருக்கிற, எந்திரியா, எந்திரிச்சு நேரங்காலமா குளிச்சு விட்டு சாப்பிட வேண்டியதானே. மணி ஆயி போச்சா, நானும் எந்திரியா எந்திரியான்னு சொல்லி எனக்கு சலிச்சு போச்சு.
எந்திரிச்சு நான் என்ன பண்ண போறேன்? நாளைக்கு ஆர்மிக்கு கிளம்பிடுவேன். கண்மணி பக்கத்துல இருந்தாலாவது எந்திரிச்சு ஏதாவது பேசலாம். நான் என்னத்த பேசுறது? ராசாவும் வேலைக்கு போயிட்டான், வாசுவும் வேலைக்கு போயிட்டான்.
என்னப்பா சொன்ன?
ஒன்றும் இல்லைம்மா, நீங்க போட்டோவை பாருங்க. எனக்கு ரொம்ப சலுப்பா இருக்கு, அதான் படுத்திருக்கேன்.
உடம்பு எதுவும் சரியில்லையா? ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போயிட்டு வருவோமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, இது மனசு சரியில்லை.
என்னையா சொன்ன?
கொஞ்ச நேரம் நான் தூங்குறேம்மா.
சரி சரி, அப்ப தூங்கியா, கொஞ்சம் அலுப்பா எதுவும் இருக்கும் உடம்பு, தூங்கி எந்திரி தூங்கு.
கண்மணி, என் ஞாபகமே உனக்கு வரலையா? காலையிலேருந்து ஃபோன் பண்ணுவேன்னு பார்த்தேன், இப்போ வரைக்கும் ஒரு ஃபோன் கூட பண்ணல. ஹம்.
முடியெல்லாம் சுத்தி இங்க வைக்கிறதுக்கு பதிலா ஒரு மழைக்காயத்துல வைக்கணும். பாத்திரக்காரன் வரும்போது அவன்கிட்ட கொடுத்துட்டு ஒரு பாத்திரத்தை வாங்கிக்கலாம். அடடே கண்மணி, எங்கம்மா கிளம்பிட்ட?
தண்ணி எடுக்க போறேம்மா.
தண்ணி எடுக்க போறியா? மறு வீட்டுக்கு வந்துட்டு நமது உன்னை வேலை வாங்கிட்டு இருக்காள தண்ணி எடுக்க சொல்லிட்டு.
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் தான் வீட்டில் இருக்க சலுப்பா இருக்கு, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்னு போறேன்.
ஏமா நீ இந்த வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க? குடத்தை கொடு, நான் போய் வேணா தண்ணி எடுத்துட்டு வந்து தாரேன்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா.
புதுசா கல்யாணம் ஆன பிள்ளை இப்படி ஒத்தையடி பதில தனியா போய்கிட்டு இருந்தா நல்லா இருக்கும். நீ குடத்தை குடுமா, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இல்லைம்மா பரவாயில்ல, இருக்கட்டும்.
சொன்னாலே கேட்க மாட்டேமா. பார்த்து நேரங்காலமா வீட்டுக்கு வந்துருமா, ரொம்ப நேரம் பண்ணாத.
ம் சரிம்மா.
பரவாயில்ல, ருக்குக்கு நல்ல குணமான மருமவ. பரவாயில்ல, இந்த பொண்ணு நல்லா குடும்பத்தை பார்த்துக்கும், அந்த நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு.
நேத்து ராத்திரியெல்லாம் மெசேஜ் பண்ணேன், ஆனா ஏன் இன்னைக்கு மட்டும் ஒரு வார்த்தை கூட என்கிட்ட பேசல? என் ஞாபகம் கூட உனக்கு வரலையா?
ம் இவரை பார்க்கலான்னு ஆசை ஆசையாக வந்தா வெளியே வண்டியையும் காணோம். உள்ள இருக்காரா இல்லை வெளியே எங்கேயும் போயிட்டாரான்னு தெரியலையே. சரி அம்மா உள்ள இருப்பாங்க, அவங்களையாவது பார்த்துட்டு போலாம்.
அம்மா அம்மா அம்மா, கண்மணி குரல் மாதிரி இருக்குது. அம்மா. ஆமா கண்மணி குரல் தான். வாங்க, புள்ள வந்திருக்கும் போல இருக்கு, போய் பாப்போம்.
<laughs> நம்மளே கண்மணியை பார்க்கணும்னு எம்புட்டு நேரம் தவிச்சுக்கிட்டு இருந்தோம். நமக்கிட்ட சொல்லாம நமக்கே சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு வந்திருக்கா.
என்ன அம்மா தான் வந்திருக்காங்க, அவரை காணோமே, ஒரு வேளை இல்லையோ?
உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். எங்கம்மா குடத்தை எடுத்துட்டு கிளம்பிட்ட?
தண்ணி எடுக்க ஆத்தங்கரைக்கு போறேம்மா.
நீ தண்ணி எடுக்கிறியா? நீ என்னம்மா இந்த வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க? என்கிட்ட சொல்லி இருந்தீங்கன்னா நான் வந்து எடுத்து கொடுத்துட்டு வந்திருப்பேன்ல. ஏமா அமுதாவுக்கு வேலையா?
இல்லை நான் தான் வீட்லயே இருக்க சலுப்பா இருக்கா, அதான் தண்ணி எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு உங்களை எல்லாம் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஓஹோ, நீங்க அவங்கள பார்க்க வந்தீங்க.
சரி உள்ள வாமா, உள்ள வா. இல்ல இருக்கட்டும்மா, நான் தண்ணி எடுக்கணும், நான் வரேன். நான் வேணா துணைக்கு வரவா? இல்லம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானே போயிட்டு வந்துக்கிறேன், நீங்க இருங்க. அவர் இருக்காரா என்னன்னு கேட்கலாமா வேண்டாமா? இல்லை கேட்டா அம்மா ஏதாவது நினச்சிக்குவாங்க. போவோம்.
பார்த்து போமா. சரி வாங்க நம்ம உள்ள போவோம்.
என்னப்பா இன்ன வரைக்கும் படுத்திருந்த, இப்போ என்ன சட்டையை மாட்டிட்டு கிளம்பிட்ட?
அது ஒன்றும் இல்லைம்மா, வேலை செய்கிற இடத்துல இருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நாளைக்கு போகணும்ல, அதான் அதை பற்றி மெயில் பண்ணியிருக்காங்களா, அதை போய் பார்த்துட்டு வரதுக்கு.
ம் ம் சரிதான்.
அம்மா டைம் ஆயிடுச்சுமா, நீங்கள் சாப்பிட்டு இருங்க, நான் வரேன்.
உங்களுக்கு புரியுதா?
எனக்கு என்ன புரியாமையா இருக்குது? மருமவ குரல் கேட்டோன்னா ஐயா அப்படி சட்டையை மாத்திக்கிட்டு கிளம்புறாரு. இன்ன வரைக்கும் மருமவளை பார்க்கலன்னு தான் ஒரே சோகத்துல படுத்திருந்தாரு. நமக்கு தெரியாதுன்ற மாதிரி நடிச்சிட்டு போறத பாருங்க.
சரி நம்ம தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருந்துக்குவோம்.
என்னைய பார்க்கணும்னு வந்துட்டு என்னைய பார்க்காம போறீங்களா? உங்களை எப்படி வந்து பார்க்கறேன்னு பாருங்க.
வாங்க உள்ள வாங்க, உட்காருங்க. பத்திரகாளியை வர சொல்றேன். பத்திரகாளி, பத்திரகாளி அக்கா இந்த வாரக்கா. உள்ள எதுவும் வேலையா இருப்பா, இந்த இப்ப வந்துருவா. ஒரு நிமிஷம் இருங்க. இருக்கட்டும் இருக்கட்டும். அடடே வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன். நீ நீங்க நல்லா இருக்கீங்களா? பையன் எங்க ஆளையே காணோம். ஏதோ புக்கு வாங்கணும்னு சொன்னாமா, அதான் இந்த லைப்ரரி வரைக்கும் போயிருக்கான். அண்ணா வந்துருவான். போ. மகாவுக்கு இப்போ உடம்பு பரவாயில்லையா?
ஆமா, மகாவுக்கு உடம்பு பரவாயில்லையான்னு எங்க கிட்ட கேளுங்க. உங்க புள்ளைய நீங்க வந்து பாத்துறாதீங்க அங்க.
இல்லை, இங்கெல்லாம் கொஞ்சம் வேலையா போச்சு, அதான் வர முடியல.
அத்தை, இது மாமா இல்லையா வீட்டுல?
இந்த உள்ளதான் இருக்காரு, இருங்க கூப்பிடுறேன். என்ன விஷயம்?
நீங்க வந்து பேசணும், நாங்க வந்து பேசுற மாதிரி ஆயிப்போச்சு. எல்லாம் நம்ம மகா விஷயம்தான்.
மகா விஷயம் வளகாப்பு பத்தி தான் நீ பேச வந்திருக்கோம். ஆ இந்த இருங்க அவரை கூப்பிடுறேன். என்னையெல்லாம் பொறுத்த வரைக்கும் அந்த ஆளுக்கிட்ட எதுவும் கேட்கணுன்ற அவசியம் இல்லை. எல்லாமே நான் முன்னாடி நின்று பண்ணுவேன். நீங்கள் தான் அவர்கிட்டயும் ஒரு வார்த்தை பேசணும் வைக்கணுன்றீங்க. அதுக்காக தான் நான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்.
ஆ வாங்க.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா தான் இருக்கேன்.
நீங்க நல்லா தானே இருப்பீங்க. புள்ளைய கட்டி கொடுத்தோம், இந்த சைடு வந்து ஒன்றும் பார்க்கல வைக்கல எதுவும் இல்லை. இப்ப புள்ளையும் மாசமாயி புள்ளையும் பிறக்க போகுது. என்ன உத்தேசத்துல இருக்கீங்க?
அத்தை கொஞ்சம் பார்த்து பொறுமையா பேசுங்க அத்தை.
இதுக்கு மேல எல்லாம் பொறுமையா பேச முடியாதியா?
பிள்ளைய பெத்தவர் என்ன முடிவு பண்ணியிருக்காரு?
நான் என்னத்த சொல்றது, என்கிட்ட என்ன எல்லாத்தையும் சொல்லிட்டா பண்றீங்க வைக்கிறீங்க.
நாங்க எங்க பிள்ளைக்குன்னு இதை வந்து கேட்கலங்க, உங்க பிள்ளைக்காகத்தான் வந்து கேட்கறோம். என்ன பண்றீங்க? எதுவும் பண்ண முடியும்னா பண்ணுங்க, இல்லையா முடியாதுன்னு இப்பயே சொல்லிருங்க. நாங்க அதுக்கேத்த மாதிரி வளகாப்பு பண்ணிக்கிறோம். அதை சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தோம்.
எதுக்கு அப்படி சொல்றீங்க? எங்க பிள்ளைக்கு அவர் என்ன பண்ணவே மாட்டேன் நான் சொன்னாரு. கல்யாணத்துக்கும் நகை போடல, அதுக்கெல்லாம் சேர்த்து ஒட்டிக்கு ஒட்டியா போட்டு விட்டுற மாட்டாரு அவரு. அவருக்கு மானம் மறுவாதெல்லாம் ரொம்ப முக்கியமாச்சே.
யாரு நான் உன்கிட்ட சொன்னேனா இப்ப எல்லாம் போடுறேன் வைக்கிறேன்னு?
பின்ன என்னங்க, என் புருஷன் உங்களை குத்தலா பேசுனா என் மனசு தாங்குமா? அதனாலதான் சொன்னேன்.
யாரு இப்பெல்லாம் என் கையில பத்து காசு கூட இல்ல.
உங்க கையில என்னைக்குதான் பத்து காசு இருக்குது வைக்கிறு அப்படி இப்படின்றீங்க. உங்க பேங்க்ல தான் எல்லா காசையும் பூட்டி வச்சிருக்கீங்கல்ல, அதுல எடுத்து போடுங்க. அப்பதான் எல்லார் மூஞ்சிலையும் கரிய பூசின மாதிரி இருக்கும்.
இவ வேணும்னே என்னை எல்லாத்துலயும் கோத்து விட்டுருவா போல இருக்கே.
ஏண்டி இதெல்லாம் நடக்கிற கதையா இருக்கா? எப்பயும் நான் தானே முன்ன நின்று பண்றேன் வைக்கிறேன், நானே எல்லா செலவையும் பாத்துக்கிறேன். உன் புருஷன் பத்து காசு செலவு பண்ணலைனாலும் பரவாயில்ல, கூட வந்து நிக்கவாது செய்யட்டும். ஏன்னா புள்ளையோட ஆசைக்காக தான் வந்து நிக்கிறாங்க அவங்க. ஏக்கா, உன்கிட்ட மட்டும்தான் காசு இருக்குன்றதுக்காக நீ வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசாத. என் புருஷனும் காசெல்லாம் வச்சிருக்காரு, அவர் ஒன்னும் ஒண்ணுத்துக்கு இல்லாதவர் இல்ல. சபையில அத்தனை பேர் முன்னாடியும் அத்தனை சீர்வரிசை செஞ்சு என் புள்ளைக்கு கல்யாணத்துக்கு போட வேண்டிய நகையை மொத்தமும் போட்டு என் பேர புள்ளைக்கு தேவையானதை மொத்தத்தையும் அவர் செய்வாரு.
ஏ பத்திரகாளி, வாயை வச்சுட்டு கம்முன்னு இருடி. ஏன்டி இப்படி உசுர எடுக்கிற?
ஏங்க உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, நீங்க கம்முன்னு இருங்கங்க. இவங்கெல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டாங்க? என் புருஷன் கஞ்ச பிசினாரு நினைச்சுக்கிட்டீங்களா? ஐம்பது லட்சத்துக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காரு, அவர் ஒண்ணும் ஒண்ணுத்துக்கு இல்லாதவர் கிடையாது. என் புள்ளைக்கு அவர் எதுவும் செய்ய மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா? எழுதி வச்சுக்கோங்க, குறிச்ச தேதியில அவர் எல்லா சீர்வரிசையும் செய்வாரு.
ஏன் என்கிட்ட காசு இல்லடி.
அவர்கிட்ட காசே இல்லைனாலும் இந்த வீட்டு பத்திரத்தை அடகு வச்சாவது அவர் மொத்த செலவையும் செய்வாரு. ஏங்க நிரஞ்சனை கூட உங்களுக்கு பிடிக்காது, மகா உங்களுக்கு உசுராச்சே. அன்னைக்கு அவ கீழே விழுகும்போது கூட என்ன அடிச்சிங்களே, அவளை பாத்துக்க முடியல வைக்க முடியலன்னு இம்புட்டு தூரம் பேசல. நீங்க உங்களால செய்ய முடியாதாங்க? எல்லாரும் மூஞ்சில கரிய பூசுற மாதிரி சீர்சனத்தையும் நீங்க செய்யணுங்க, செய்வீங்கங்க. எப்படி உன்னை நேக்க கூத்து விட்டேன்னு பார்த்தல, இனிமே பாரியா இந்த பத்திரக்காளி உன்னை எங்கெல்லாம் காலை வரணுமோ அங்கெல்லாம் காலை வாடுறேன். அப்படி போடு. பத்திரக்காளி விளையாட்ட ஆரம்பிச்சிட்டா இனி இந்த ஆளு அவளைத்தான், அதோ கதிதான். காசை மொத்தத்தையும் கரைக்காம விட மாட்டா இவ.
ஏண்டா உன் ஆட்டா கறிக்கலாம் மனசாச்சுன்னு ஒண்ணு இருக்குதாடா? படுபாவி பாய் எப்படி பேசுறான் பாரு. ஞாயிற்றுக்கிழமை கூட வீட்டுல நிம்மதியா மனுஷனை படுத்து தூங்க விடுறது இல்ல. எப்ப பார்த்தாலும் அதா வாங்கிட்டு வா இதா வாங்கிட்டு வா. பேசாதுக்கு அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா பொண்ணா பிறந்துடு சாமி. பொண்ணா இருந்தா தான் வீட்டோட இருக்கலாம். ஆம்பளையா பிறந்தா இவங்களுக்கு சம்பாரி அவங்களுக்கு சம்பாரி, அதுக்கு காசு வேணும் இதுக்கு காசு வேணும், அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வா, வருங்காலத்துக்கு சேர்த்து வை, வீடு வாச கட்டு நகை நட்டை வாங்குன்னு. எப்பா பாப்பா முடியல. ஆம்பளையா பிறந்தா எம்புட்டு சங்கடம்.
எப்பா அதெல்லாம் செய்யறவங்க சங்கடப்பட்டா பரவாயில்லப்பா, நீ ஏப்பா சங்கடப்படுற?
கொடுத்து எங்கிட்ட இருந்து தானா நமக்குன்னு வருவான் போல இருக்கு.
அவரை பார்க்கணும்னு ஆசை ஆசையா வந்தேன், ஆனா அவரை பார்க்கவே முடியல.
ம், என்னடா இது? ம், ஏதாவது இருக்கும்.
மியாவ்
ம், பூனை கத்துற சத்தம் கேக்குது. பின்னாடி திரும்பி பார்த்தா எதுவுமே இல்லையே.
மியாவ்.
என்னத்த பின்னாடி திரும்பி பார்க்கறது?
மியாவ். கள்ளி பின்னாடி திரும்பி பாக்குறாளான்னு பாரு.
ஐயோ கதிர், நீங்களா? நான் பயந்தே போயிட்டேன் போங்க.
கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா பின்னாடி திரும்பி பார்த்தா தானே.
ம், நான் பூனை நினைச்சேன். அப்ப அந்த பூனை நீங்க தானா?
அப்படியா? சரி சரி சரி.
உங்களை பார்க்கணும்னு ஆசை ஆசையா வீட்டுக்கு வந்தேன். வீட்ல ஆளே இல்ல.
மேடம் வீட்டுக்குள்ள வராம வெளியவே இருந்து பாத்துட்டு போனா எப்படி தெரியும்?
அப்ப வீட்டுக்குள்ளதான் இருந்தீங்களா?
அப்பயும் வீட்டுக்குள்ளதான் இருந்தேன். சத்தத்தை கேட்ட உடனே தானே வந்தேன். கையில் மிதக்கும் கனவானி, கை கால் முளைத்த காற்றானி, கையில் மிதந்தும் கனக்கவில்லையே, முறையாய் செய்த சிலையானி.
எப்பா எப்பா, அங்க பாருப்பா, கதிரண்ணா கண்மணி அண்ணிய தூக்கிக்கிட்டு போறாரு.
டேய் ஆமாண்டா மாமனே, தூக்கிக்கிட்டு தான் போறான்.
எப்பா, இந்த மாதிரி நீ அம்மாவை தூக்குனீனா எப்படி இருக்கும்?
ம், அடுத்த நாளே ஆஸ்பத்திரியில படுத்த படுக்கையா கிடப்பேன்டா.
எப்பா, என்னப்பா சொல்ற?
உங்க அண்ணி காத்து மாதிரி இருக்கா, ஆனா உங்க அம்மா அரிசி மூட்டையை விட மோசமா இருப்பாடா. அவளை தூக்கி ரெண்டு கையும் போனதுதான் மிச்சம், முதுகெலும்பு முறிஞ்சதுதான் மிச்சம். கம்முனுடா வைத்தறிச்சல குட்டிக்காம.
ஏங்க, யாராவது பார்த்தா ஏதாவது நினைச்சுக்குவாங்க, இறக்கி விடுங்கங்க.
யாராவது பாக்குறது என்ன, பாத்துக்கிட்டே தானே இருக்கிறோம்.
எவன் பார்த்தா நமக்கு என்ன? எவனாவது பார்த்து ஏதாவது சொன்னா தூக்கி அடிச்சிட வேண்டியதான்.
என்னப்பா முன்னாடி போனா பின்னாடி வந்துட்ட?
எதுக்குடா ஏற்கனவே உங்க ஆத்தா கிட்ட தான் உத வாங்கி மிதி வாங்கிட்டு இருக்கேன், இதுல ரோட்ல போறவங்க கிட்ட எல்லாம் மிதி வாங்க சொல்றியா? அவன் பாட்டா அவன் வழியில போட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வழியில போவோம்.
எப்பா முன்னாடி போப்பா.
என் உசுர் எடுக்கிறதுக்குன்னே புள்ள ரூபத்துல வந்து பிறந்திருக்கடா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோம் சல்மான் கான். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது தாகிரா பானு, முகமது ஹரீஷ், முகமது ஹஃபீஷ். நீங்கள் அனைவரும் நீடோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.